ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் நடந்திருக்கிறது. சனி பகவான் ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசில தங்குவாரு. மகரத்துல கடந்த ரெண்டரை ஆண்டு காலம் உலகத்தை ஆட்டி படைத்த சனி பகவான் வந்து கும்பத்துல வந்து வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் நுழைந்தார். ரெண்டரை ஆண்டு காலம் ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள் எவை? சனி பகவான் அண்ணா நீதி தேவனாக கலியுகத்துல போற்றப்படக்கூடியவர். ஒரு மனிதன் பிறந்ததுக்கு பிறகு தன்னுடைய ஜென்மங்களில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அற்புதமான யோகமோ அவயோகமோ தரக்கூடியலோ எந்த விதமான பாராபட்சமின்றி தேவர்களானாலும் மனுஷர்களானாலும் ஏனைய உயிரினங்களானாலும் அதுக்கு தர வேண்டிய தண்டனை கண்டிப்பாக தரக்கூடிய வல்லவராக திகழ்கிறார். தர்மத்தராசு கொண்ட துலாம் ராசியை தன்னுடைய உச்சி வீடாக கொண்ட சனி பகவான் மகரம் கும்பம் தன்னுடைய ஆட்சி வீடுகளாக கொண்டார். காலபுருஷ தத்துவ ராசிக்கு பத்தாம் வீடாக திகழக்கூடிய தொழில்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீடு, அந்த தொழிலில் உழைத்து உயிர் அடைகிறதுக்கு உண்டாகின லாபஸ்தானம், அதன் மூலமா அனைத்து செல்வங்களை பெறதுக்கு உண்டாகின வழிவகை அவர் எடுத்துக்கொண்டார். சனி பகவான் பட்டம் பெற்று காசியில் மகத்தான தவம் பற்றி தந்தையாரானாலும் சரி சூரிய பகவானானாலும் சரி தன்னுடைய தர்ம சிந்தனையில் எல்லாரும் ஒன்றுதா என்று நீதி வழங்குறதுல தராசியாக கண்ணை கட்டிக்கொண்டு கர்ம வினைகளின் அடிப்படையில அவர் வந்து பலாபலன்களை தரு தருகிறார். மூவரும் தேவரையும் ஆட்டி படைத்த அரும்பெரும் வரலாறு சனி பகவானுக்கு உண்டு. தயாதாட்சண்யமற்றவர், குரூர கிரகமாக பாவக்கிரகமாக கருதப்படக்கூடியவர். ஆனா உழைத்தவருக்கு உயிர்வு தரதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லாமல் தன்னுடைய பார்வை மூலமாக எண்ணற்ற புராண புருஷர்களை கதி கலங்க வைத்தவர். இலங்கை வேந்தன் ராவணனை தன்னுடைய பார்வை மூலமா மரணப்பட மரணப்படக்கையில் படிக்க வைத்த ஒரு வல்லமை சனி பகவானுக்கு உண்டு. துரியோதனை படை மாண்ட வைத்த வரலாறு சனி பகவானுக்கு உண்டு. நாடு, மக்கள், நகரம் இழந்து சு அதாவது நடு காட்டிலேயே பயங்கரமான வேதனை அனுபவித்த நளனுடைய கதனும். அத்தகையான சனி பகவானுடைய சாதனைகள், சோதனைகள் நாம் பார்த்தோமானால் ஏராளமானவை உண்டு. அத்தகையான சனி பகவான் திருவ அதாவது வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் டிசம்பர் இருபதாம் தேதி கும்பராசியில் நுழைந்தார். அடுத்து வரும் ரெண்டரை ஆண்டு காலம் என்னென்ன ராசிகளுக்கு மகத்தான யோகத்தை தரப்போகிறார். முதன்மையாக எடுத்துக்கொண்டால் சனி பகவான் உபஜயஸ்தானங்களாகிய மூணு ஆறு பதினொன்று என்ற மூணே இடங்களுக்கு மகத்தான யோகத்தை தருவார். அந்த மூணு இடங்கள்ல சனி பகவான் ஜன்ம ஜாதக ரீதியா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் அவங்களுக்கு தீர்க்காயுளை கொடுக்கிறார். மூணு ஆறு பதினொன்னுல சனி பகவான் இருந்தால் அந்த சனி பகவான் தசா நடப்பு வந்தால் ராஜயோகத்தை அள்ளி தருகிறார். அந்த வகையில நம்ம பார்க்கும்போது முதன்மையாக நமக்கு வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை அவர் அள்ளித் தருகிறார். மூணாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிறார். மூணாம் இடத்துக்கு சனி பகவான் வரது என்பது மூணு என்பது முயற்சி ஸ்தானம். ஆக முனிச்சூடா மன்னனாக்கக்கூடிய தன்னுடைய அனைத்து முயற்சிகளை முப்பது வருஷமா அவர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை தந்து வெற்றி மேல வெற்றி குவிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு மகத்தான ராஜயோகத்தை தருகிறார். காரணம் என்றால் ஏழரை ஆண்டு காலமாக அனைத்தும் இழந்து விட்ட கதை தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் பயங்கரமான மன கஷ்டங்கள் அனுபவித்தார்கள். சென்ற இடமெல்லாம் அவமானங்கள் பட்டார்கள். குடும்பத்தில் பிரிவினை ஏற்பட்டது. இளைய சகோதரர்களால் வஞ்சனை ஆளாக்கப்பட்டார். வீடு இழந்து விட்டார்கள். சொத்துகள் இழந்து விட்டார்கள். சுகம் என்றது என்னென்று தெரியாமல் அலைந்து கொண்டே திரிந்தார்கள். குழந்தையின் வகையில பல அவமானங்கள் நேரிட்டது. கடன்களால், கடன் தொந்தரவுகளால், கடன்காரர்களால் ஊர் விட்டு வேறே இடத்துக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகளை சந்தித்தார்கள். குடும்பத்தில் அமைதியின்றி, சந்தோஷமின்றி, என்றென்றும் வேதனைப்படக்கூடிய அளவுக்கு சோதனைகள் மிஞ்சியது. நோய் நொடிகளால் ஆஸ்பத்திரி செலவுகள் ஒரு புறம் வாதி அதாவது அவங்களை விரட்டியது. பாக்கியம் என்பதே கிடையாது. கடன் மேல கடன் வாங்கி கொண்டு நாடோடி போலே வாடி வந்த வண்ணம் உண்டு. சொந்த பந்தத்துல தொழில் இழந்து, செய்யும் தொழிலில் பணமும் இழந்து, கடனாளியாகி ஊரு ஊரா திரியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டது. கணவன் மனைவிகளை பயங்கரமான எதிரிகளாய் பிரிந்த வண்ணம் இருந்தது. தொழிலே இல்லாமல், லாபம் இல்லாமல், கண்ட இடத்திலெல்லாம் பணம் வாங்கி கடனாளியாகிவிட்டான்.
விரயங்களை செய்து மேலும் மேலும் கடன்களாய் தலைமறைவாக வாழக்கூடிய சூழ்நிலை தனுசு ராசி அன்புல கடந்த ஏழரை ஆண்டு காலம் அனுபவித்தார். அதுலேருந்து விமோச்சனம், அதுலேருந்து ஒரு வரவு, தனவரவு, குடும்பத்துல ஒரு முன்னேற்றம், ஒரு சுபிக்ஷம், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, வண்டி வாகனாதிகள் மீண்டும் பெறக்கூடிய நிலை, இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறக்கூடிய ஒரு பாக்கியம் என்பதை அவர் பெறுகிறார்கள் இந்த மூணாம் வீட்டு சனி பகவான் காரணத்தினால். அடுத்து கன்னிராசி அன்பளுக்கு சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் வந்து ஆறாம் வீட்டுல வர்றதுனால கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில ஆறுல சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறான். ஆட்சி பலத்தோட சனி பகவான் ஆறாம் வீட்டுல அமரும் போது நீண்ட வருஷங்களாய் இருந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, கோர்ட்டு வழக்குகள்லேருந்து வெற்றி, எதிரிகள் நீங்க பார்க்கும் அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குகிறது. மகத்தான ராஜயோகம் தருகிறது. இதன் விளைவாக பல எதிர்பாராத உத்தியோக உயர்வு, தொழிலில் மகத்தான முன்னேற்றம், பல தொழில்களை செய்யக்கூடிய அதிருஷ்ட வாய்ப்புகள், தொழில் மூலமா அபரிமிதமான லாபங்கள், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல கல்யாண காட்சிகள், பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகிறது எதிர்வரும் காலத்தில். ஏன்னா சனி பகவான் ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாக இழந் இருக்கிறதுனால அபாரமான லாபத்தை உங்களுக்கு அள்ளித் தருவன்றதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து பதினொன்னாம் இடத்துக்கு வந்து மேஷராசி அன்பர்களுக்கு வருகிறது. கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக பயங்கரமான சோதனைகள் அனுபவித்து தொழில் வேதனைகள் அனுபவித்த மேஷராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல பதினொன்னாம் வீட்டுல சனி பகவான் வந்து இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தினுடைய வேதனைகள் சுமைகளை குறைக்கிறதுக்காக பதினொன்னாம் வீட்டில் விசேஷமாக யோகத்தை அள்ளித்தருகிறான். அந்த வகையில பதினொன்னாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் தொட்டம் தொழிலில் பயங்கரமான லாபங்கள், மூத்த சகோதரர்களால் எதிர்பாராத அதிருஷ்டம் என்பது, பூர்வீக சொத்துகள் தேடி வர்றது என்பது, முன்னோர்கள் வழியா செய்த கர்மங்களுக்கு ஏற்ற புண்ணிய பலன் தேடி வர்றது என்பது, பல விசேஷமான யோகங்களை வந்து மேஷராசி அன்பர்களை பெருகி போகிறார்கள். ஆக இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அரசியல் ரீதியாக பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு பதவி பட்டங்களை தேடி வர்றது என்பது, அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர்வு பெறுவது என்பது, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது என்பது, ஊதிய உயர்வு என்பது, சொந்தமாக தொழில் புரிபவர்கள் மேலும் மேலும் தொழில் ஸ்தாபனங்கள் நிறுவி அதன் மூலமா செல்வ வளம் அடையிறது என்பது, பல எதிர்பாராத தனலாபங்கள் அடையிறது என்பது, பல தொழில்களை தொடங்கி எல்லா தொழில்களை எதிர்பாராத செல்வ சம்பத்துகளை பெறுது என்பது மேஷராசி உங்களுக்கு தரப்போகிறது. ஆக இந்த மூணு ராசிகளுக்கு வந்து வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில எதிர்வரும் ரெண்டரை ஆண்டு காலம் பொற்காலமாக அமைய போகிறது. தொட்டது பூரா தொடங்க போகிறது. குடும்பத்தில் அமைதி என்பது நிலவு போகிறது. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது தாராளமாக தேடி வருகிறது. வண்டி வாகனாதிகள் வீடுகளை கட்டக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. குழந்தையினால் பெருமை ஏற்படுகிறது.
கடன்லேருந்து விடுபட்டு, நோய் நொடிகள்லேருந்து விடுபட்டு சுபிக்ஷமாக வாழக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் செல்வ சம்பத்துகளை பெருகி வருகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகிறது. பாக்கியம் என்பது பல மடங்கு பெறுகிறது. பல தொழில் புரியும் வாய்ப்புகளை தேடி வருகிறது. செய்யும் தொழிலில் எதிர்பாராத அநேக வழிகள் லாபங்களை குவிய போகிறது. விரயங்கள் கட்டுக்குள்ளே வந்து சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்று இந்த மூணு ராசியினர் சந்தோஷமாக வாழ்வீர்கள். சுகி பவ.